தமிழ்நாட்டிலிருந்து சிபி ராதாகிருஷ்ணன் துணை வேட்பாளராக ஜனாதிபதி துணை வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள் அதில் வெற்றி பெற்று வர கணேசன் அல் புரியணும் அவன சிப்பா வெற்றியாகணும் மோடி அவனுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் அவருக்கு ஜனதா கட்சியில் பா பாடுபட்டு இருக்கு நாங்க நினைச்சது ஏதோ நினைச்சோம் ஆனா இப்படி கிடைக்கும் நினைக்கல பேர் வைக்கும் போது இப்படி வச்சோம் திபி ராதாகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன் பேரு டாக்டர் ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் பேர் நினைச்சுதான் வச்சோம் அப்படி ஆவார் நினைக்கல ஆண்டனுடைய அது தமிழ்நாட்டுக்கு நம்மளுக்கு இது ஒரு இது கொடுத்துருக்கு பேர் வைக்கும் போது அப்படித்தான் நினைச்சு வச்சோம் டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஆ நாட்டு வரவனும் அப்படின்னு மனசுல நினைச்ச சொல்ல ராதாகிருஷ்ணன் போயிருந்துச்சு அவ்வளவுதான் ஆனா அந்த அவனாசி எப்பணும் அந்த சுந்தரமூர்த்தி சாமி இருந்த அவன் இந்த அளவுக்கு உயிரோட கொண்டாந்து இந்த அளவுக்கு வச்சிருக்கு